இரண்டாம் பிலிப்ஸின் ஆட்சியின் கடைசி ஆண்டுகள் கிரேக்க வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாகவே அமைந்தது. மாசிடோனியாவை சிறிய மற்றும் சிதறியிருந்த ஒரு ராஜ்யத்திலிருந்து ஒழுங்கான இராணுவத்தை கண்ட சக்தி வாய்ந்த பேரரசாக மாற்றியவர் பிலிப். அவர் கிரேக்க நகரங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அடக்கி அவற்றை கூட்டமைப்பாக இணைத்தார். குறிப்பாக கிமு 338இல் நடந்த சீரோனியா போரில் பிலிப் தனது மகன் அலெக்சாண்டரின் துணையோடு ஏதென்ஸ் மற்றும் தீப்ஸ் கூட்டணி படையை முறியடித்தார். அந்த போருக்கு பின்பு கிரேக்க உலகின் தலைமை பொறுப்பு மாசிடோனியாவுக்கு வந்தது. பிலிப் தனது கனவை வெளிப்படையாக சொன்னார். அடுத்த படி பெர்ஷியா. பெர்ஷிய பேரரசு அப்போது மிகப்பெரிய சக்தியாக இருந்தாலும் பிலிப் தனது அனுபவத்தால் அது வெல்லக்கூடியது என்று நம்பினார். ஆனால் அந்த கனவு நிறைவேறுவதற்கு முன்பே அவரது வாழ்க்கை திடீரென்று முடிவுக்கு வந்தது. கிமு 336ஆம் ஆண்டு மாசிடோனியாவின் தலைநகரமான ஏகேயில் பிலிப் தனது மகளின் திருமண விழாவை மிகச்சிறப்பாக நடத்தினார். விழாவிற்காக பல வெளிநாட்டு தூதர்கள் வந்திருந்தார்கள். பெர்ஷிய பேரரசை நோக்கி பிலிப் போர் செய்வதற்கு திட்டமிருந்ததை எல்லோரும் அறிந்திருந்ததால் அந்த விழா ஒரு அரசியல் நிகழ்வாகவும் கருதப்பட்டது. ஆனால் அந்த மகிழ்ச்சியின் நடுவே ஒரு கொடூரமான சம்பவமும் நடந்தது. பிலிப்பின் பாதுகாவலராக இருந்த பாசனியஸ் திடீரென அவனை குத்திக் கொன்றான். பிலிப் அங்கேயே விழுந்து இறந்தார். இந்த கொலையின் பின்னணி குறித்து வரலாற்றில் பல கருத்துகள் இருக்கின்றன. சிலர் பாசனியஸின் தனிப்பட்ட பழிவாங்கல் என்று சொல்கிறார்கள். சிலர் பெர்ஷிய பேரரசின் உளவாளிகள் இதற்கு காரணம் என்று கூறுகிறார்கள். இன்னும் சிலர் ஒலிம்பியாஸின் சதி என்று நம்புகிறார்கள். ஏனென்றால் ஒலிம்பியாஸ் எப்போதும் பிலிப்புடன் முரண்பட்டிருந்தார். பிலிப்பின் புதிய மனைவி கிளியோபேட்ரா யூரிடைஸின் பிள்ளை சிம்மாசனத்தில் அமர்ந்துவிடக் கூடும் என்ற பயம் அவருக்கு இருந்தது. எதுவாக இருந்தாலும் உண்மையான காரணம் எது என்று வரலாறு உறுதியாக சொல்லவில்லை. ஆனால் பிலிப்பின் மரணம் மாசிடோனியாவுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அந்த சூழலில் வெறும் 20 வயது கொண்ட அலெக்சாண்டர் சிம்மாசனத்திற்கு வந்தார். அரண்மனையின் சூழல் மிகவும் ஆபத்தானது. பிலிப்பின் பிற மனைவிகளின் பிள்ளைகள் வாரிசு உரிமை கோரக்கூடியவர்கள். அதிகாரிகள் யாருடைய பக்கம் நிற்க வேண்டும் என்று குழம்பினார்கள். வெளிநாட்டு எதிரிகள் இப்போது மாசிடோனியா பலவீனமாகிவிட்டது என்று எண்ணினார்கள். கிரேக்க நகரங்களும் இதுதான் சுதந்திரத்தின் நேரம் என்று கிளர்ச்சிக்கு தயாரானார்கள்.
இத்தகைய சூழலில் அலெக்சாண்டரின் ஆட்சி பிடிப்பு எளிதானதாக இருக்க முடியாது. ஆனால் அவர் அதனை ஆச்சரியப்படத்தக்க வகையிலே செய்து முடித்தார். அலெக்சாண்டர் முதலில் தனது அரண்மனை எதிரிகளை நீக்கினார். ஒலிம்பியாஸ் தனது மகனை பாதுகாக்கும் விதத்தில் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தார். கிளியோபேட்ரா யூரிடேஸின் குழந்தையையும் அவர் கொன்றதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் சிம்மாசனத்திற்கு போட்டியிடக்கூடிய அனைவரும் அழிக்கப்பட்டார்கள். இதை சிலர் இரக்கமற்ற செயல் என கூறினாலும் அந்த காலத்தில் அரசியல் வாழ்வு அப்படித்தான் இருந்தது. ஒரு அரசன் தனது எதிரிகளை முற்றிலும் அழிக்காவிட்டால் அவருக்கு பாதுகாப்பு இல்லை. அதற்கு பிறகு அலெக்சாண்டர் தனது அதிகாரத்தை படை வீரர்களின் ஆதரவால் உறுதி செய்தார். அவர் பிலிப்பின் நினைவுகூரலில் என் தந்தை விட்டு சென்ற கனவை நிறைவேற்றுவது என் கடமை என்று அறிவித்தார். பெர்ஷியாவை அடக்க வேண்டும் என்ற பிலிப்பின் திட்டம் அலெக்சாண்டரின் இலக்காக மாறியது. இந்த உரை படைவீரர்களின் மனதை வென்றுவிட்டது. அவர்கள் இந்த இளைஞன் பிலிப்பின் வாரிசு மட்டுமல்ல, அவரது உண்மையான ஆவி என்று நம்பினார்கள். அரச அரண்மனையிலும் மக்களிடமும் அலெக்சாண்டரின் உறுதியான நடவடிக்கைகள் அனைவரையும் அச்சுறுத்தினாலும் அவர் மீது நம்பிக்கையை அதிகரித்தது. ஒரு பக்கம் கடுமையான தீர்மானங்கள், மற்றொரு பக்கம் தந்தையின் கனவை தொடரும் உறுதியான வாக்குறுதி. இந்த இரண்டும் சேர்ந்ததால் 20 வயது இளைஞன் மிக விரைவாக அரசனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டான். பிலிப்பின் மரணத்திற்கு பிறகு கிரேக்க நகரங்களிலே கிளர்ச்சிகள் துவங்கியது. ஏதென்ஸ், தீப்ஸ் போன்ற நகரங்கள் மாசிடோனியா இப்போது பலவீனமாகிவிட்டது என்று எண்ணினார்கள். ஆனால் அவர்கள் தவறு செய்தனர். ஏனென்றால் அலெக்சாண்டர் ஒரு சாதாரண இளவயது அரசன் அல்ல. அவர் ஏற்கனவே சீரோனியா போரில் தனது வீரத்தை நிரூபித்திருக்கிறார். அதனால் கிளர்ச்சிகள் ஆரம்பமானவுடன் அவர் வேகமாக அதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்க துவங்கினார். அலெக்சாண்டரின் சிம்மாசன ஏற்றம் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய தருணம். அது வெறும் ஒரு அரசனின் மரணத்தையும் இன்னொருவரின் ஏற்றத்தையும் குறிக்கவில்லை. அது ஒரு புதிய யுகத்தின் ஆரம்பத்தை சுட்டிக்காட்டியது. உலகை வெல்லும் பாதை அதே தருணத்திலும் துவங்கியது. இரண்டாம் பிலிப் தனது கனவை நிறைவேற்ற முடியாமல் இருந்தாலும் அந்த கனவை தொடர்ந்து நிறைவேற்றுவதற்காக அவரது மகன் அலெக்சாண்டர் புறப்பட்டான்.